வணக்கம் மக்களே. மின் இணைப்பு உள்ள அனைவருக்கும் மின்சார வாரியம் மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் உள்ள வீடுகளில் RCD கருவி அமைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு மின்சார வாரியம் முக்கிய அறிவுரையை வழங்கியுள்ளது. RCD கருவி தொடர்பாக தமிழக மக்களுக்கு மின்சார வாரியம் முக்கியமான எச்சரிக்கை ஆலோசனை ஒன்றை வழங்கியுள்ளது. வீடுகளில் சிறிய பாதுகாப்பு கருவி ஒன்றை பொருத்த வேண்டும் என்று தமிழ்நாடு மின்சார வாரியம் டான்ஜெட்கோ சார்பாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. RCD உயிரை காக்கும். கட்டிடத்தின் உள் மின் இணைப்புகளில் ஏற்படும் பழுதுகளில் இருந்து சிறிதளவு மின் கசிவு இருந்தாலும் RCD மின்னோட்டத்தை நிறுத்திவிடும். மழைக்காலம் வரும் முன் உங்கள் வீட்டில் மின் திறனாளரை கொண்டு 30 MA RCD பொருத்துங்கள் என்று மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. அதன்படி நம் வீடுகளில் RCD பொருத்துவது நமது அன்புக்குரியவர்களின் உயிர்களை காப்பாற்றுகிறது. இந்த சிறிய அக்கறை மின்சார வீடுகளில் மின் விபத்துகளை தடுக்கும். வீடு நமது அன்பின் கூடு, அதனை RCDயுடன் பாதுகாப்போம் என்று தமிழ்நாடு மின்சார வாரியம் டான்ஜெட்கோ சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதெல்லாம் சரி, அது என்ன RCD கருவி? சிறு வயதில் SPD emergency கேள்விப்பட்டிருக்கிறோம். இது என்ன கருவி என்று நினைக்கிறீர்களா? அதன் விளக்கத்தை பார்க்கலாம். எஞ்சிய மின்னோட்டம் சாதனம் என்பது ஒரு பாதுகாப்பு சாதனமாகும். இது மின்சார ஓட்டத்தில் ஏதேனும் தவறு இருந்தால் தானாகவே மின்சாரத்தை அணைக்கும் திறன் கொண்டது ஆகும். RCDகள் சாதாரண உருகிகள் மற்றும் சர்க்கியூட் பிரேக்கர்களை விட அதிக உணர்திறன் கொண்டவை. அதாவது வீட்டில்தான் பியூஸ் இருக்கிறதே என்று சொல்ல வேண்டாம். இது பியூஸை விட வேகமானது, அதோடு திறன் கொண்டது. மின்சார அதிர்ச்சிக்கு எதிராக கூடுதல் பாதுகாப்பை வழங்குகின்றன. இதனால் உங்களுக்கு ஷாக் அடிப்பதை தவிர்க்கலாம். ஒரு RCD மூலம் கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட்டு மின்சார ஓட்டம் தவறான நேரங்களில் தடுக்கப்பட்டு உயிர் காக்க முடியும். RCD கருவி பொதுவாக மின்சார சர்க்கியூட் எனப்படும் சுற்றுடன் பாயும் மின்சாரத்தை தொடர்ந்து கண்காணிக்கும். உதாரணமாக, நீங்கள் மின்சார வயரை தொடுகிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். நேரடியாக மின்சார பகுதியை தொட்ட நபரின் வழியாக திட்டமிடப்படாத பாதையில் மின்சாரம் பாய்வதை கண்டறிந்தால் அது மின்சுற்றை மிக விரைவாக அணைத்துவிடும். இதனால் இறப்பு அல்லது கடுமையான காயம் ஏற்படும் அபாயத்தை கணிசமாக RCD குறைக்கிறது. ஈரமான நிலையில் மின்சாரத்தை பயன்படுத்துவது மின்சார அதிர்ச்சியின் அபாயத்தை கணிசமாக அதிகரிக்கிறது. நீங்கள் ஈரமாகவும் தரையுடன் தொடர்பு கொண்டவராகவும் இருந்தால் அது உங்கள் வழியாக மின்சாரம் பாய்வதை எளிதாக்குகிறது. ஈரமாக இருக்கும் குளியலறைகள் மற்றும் தோட்டங்கள் போன்ற பகுதிகளில் மின்சார அதிர்ச்சியிலிருந்து உங்களை பாதுகாக்க RCDகள் உதவும். மின்சார உபகரணங்களை வெளியில் பயன்படுத்தும் போது RCD பாதுகாப்பு இருப்பது முக்கியம். நிலையான RCDக்கள் நுகர்வோர் அலகு, அதாவது பியூஸ் பாக்ஸில் நிறுவப்பட்டுள்ளன.
இவர் தனிநபர் அல்லது குழுக்களுக்கு பாதுகாப்பை வழங்க முடியும். ஒரு நிலையான RCD ஆனது ஒரு சுற்று இணைக்கப்பட்ட சாதனங்களில் உள்ள அனைத்து சாக்கெட்டுகளையும் தொடர்ந்து பாதுகாப்பதால் மிக உயர்ந்த அளவிலான பாதுகாப்பை வழங்குகிறது. ஒரு நிலையான அவுட்லெட்டை பயன்படுத்த முடியாத பட்சத்தில் ஒரு சிறப்பு சாக்கெட் அவுட்லெட்டை பயன்படுத்தலாம். தனித்தனியாக உபகரணங்களுக்கு என்று RCD வாங்கிக் கொள்ளலாம். இவை எங்கு வேண்டுமானாலும் எடுத்துச் செல்லக்கூடியது. நிலையான அல்லது சாக்கெட் அவுட்லெட் RCDக்கள் கிடைக்காத போது இவை பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அவை இந்த RCD உடன் தொடர்பில் உள்ள நபருக்கு மட்டுமே பாதுகாப்பை வழங்குகின்றன. மொத்த வீட்டிற்கும் பாதுகாப்பை தராது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மின்சாரம் தாக்கி எத்தனையோ உயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா பறி போயிருக்கு. ஸோ உங்கள் வீட்டில் இருக்கவங்கள பாதுகாப்பாக நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா RCD பொருத்துங்க அப்படின்னு மின்சார வாரியம் ஒரு தகவலை தான் வெளியிட்டிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.